காவல் நிலையத்தில் புகார்கள் பெறப்பட்டால் உடனடியாக FIR அல்லது CSR கொடுக்க வேண்டும். காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க வருபவர்களை அலைக்கழிக்கவோ திருப்பி அனுப்பவோ கூடாது என்று ADGP Davidson Devasirvatham அறிவுறுத்தியிருக்கிறார். சமூக வலைதளங்களில் வரும் வதந்திகளின் உண்மைத்தன்மையை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆயுதங்களை வைத்துக்கொண்டு ரீல்ஸ் பதிவு செய்பவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ADGP Davidson Devasirvatham அறிவுறுத்தியிருக்கிறார். காவல் நிலையத்தில் புகார்கள் பெறப்பட்டால் உடனடியாக FIR அல்லது CSR கொடுக்க வேண்டும் என்று ADGP Davidson Devasirvatham அறிவுறுத்தியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரேவதியிடம் கேட்கலாம். வணக்கம் ரேவதி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம்.
ரேவதி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது சட்டம் ஒழுங்கு ADGP தலைமையில இன்னைக்கு வந்து காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் வந்து ஒரு கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மண்டல ஐஜிக்கள், எஸ்பிக்கள் மற்றும் பல்வேறு அதிகாரிகள், முக்கியமாக பொறுப்புல இருக்கக்கூடிய அதிகாரிகளுடன் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்துல சில முக்கியமான தகவல்கள், அதாவது முடிவுகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த விதிமுறைகளை முறையாக பின்பற்ற வேண்டும் என்று இந்த அதிகாரிகள் மூலம் அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அறிவுறுத்த வேண்டும் என அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சோசியல் மீடியாவில் வரக்கூடிய தவறான செய்திகளை பதிவிடும் போது அது வந்து பொதுமக்கள் மத்தியில ஒரு கவலையோ ஒரு அச்சத்தையோ ஏற்படுத்தக்கூடிய வகையில இருந்தா அதை உடனடியாக கவனித்து ஸ்டேட் ஃபேக்ட் டீமுக்கு அனுப்பி அதோட உண்மை தன்மையை கண்டறிய வேண்டும். அது பொய் செய்தியாக இருக்கும் பட்சத்துல சம்பந்தப்பட்ட நபர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து, அதாவது வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தியிருக்கிறாங்க. இதே போல காவல் நிலையத்திற்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு உடனடியாக புகார்களை பெற்று அவர்களுக்கு CSR பதிவுகளை வழங்கணும். அந்த வழக்குல அந்த புகார்ல உண்மைத்தன்மை இருக்கக்கூடிய நிலையில FIR பதிவு செய்து அதை உடனடியாக வழங்க வேண்டும். அதே போன்று அனைத்து காவல் நிலையங்களையும் வந்து நியமிக்கப்பட்ட ரிசப்ஷனிஸ்ட், அந்த வரவேற்ப இடத்துல இருக்கக்கூடிய காவலர்கள் பணியில எந்நேரமும் இருக்கக்கூடிய வகையில பிற வேலைகளை அவர்கள் வந்து வரக்கூடிய பொதுமக்கள்கிட்ட வாங்கக்கூடாத வகையில பொதுமக்களை அலைக்கழிக்காம அவங்கள்ட்ட அந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அதே மாதிரி பாதுகாப்பு அலுவலர் என்ற காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவலர்களை மொத்தமாக எடுத்து செல்லாமல் தேவையாக காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் பணியில இருக்க மாதிரி அந்த பாயிண்ட்ஸும் வந்து மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல வந்து பாதுகாப்பு பணி குறித்து ப்ராப்பர் அசஸ்மெண்ட் இருக்கணும். முதல் நாளே இந்தந்த இடத்துல எவ்வளவு காவலர்கள் தேவை வேண்டும், அதே போன்று வந்து பந்தோபஸ்துக்கு எவ்வளவு காவல்துறையினர் தேவைப்படுவாங்க போன்ற எல்லா விஷயங்களும் கணக்குல கொண்டு ஸ்டேஷனுக்கு எவ்வளவு போலீஸ் தேவை போலீசிங் பண்றதுக்கு அப்படின்ற விஷயங்களையும் வந்து கவனிக்க வேண்டும். காவல் நிலையம் காலியாக இருக்கக்கூடாது. பொதுமக்கள் வரும்போது அங்க போதுமான காவலர்கள் அவர்களை வழி நடத்தவும் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோவில்ல சாமி கும்பிட வரும்போது திருவிழா நடத்துவது போன்ற நிகழ்வுகளை சாதிய ரீதியான பாகுபாடு இல்லாமல் மோதல்கள் வராம பார்த்து கொள்ள வேண்டும். டிரைவ் அகேன்ஸ்ட் ட்ரக்ஸ் அது வந்து முக்கியமான ஒரு விஷயமாக காவல்துறை சொல்லியிருக்காங்க. பொருட்கள், அதாவது போதைப் பொருளுக்கு எதிரான தொடர்ந்து நடவடிக்கைகளை தீவிரமாக எடுக்கணும். ஏற்கனவே தமிழக காவல்துறையில இதற்காக தனியாக அதிகாரிகளை நியமனம் பண்ணி ஒவ்வொரு காவல் மாவட்டங்களையும் கண்காணித்து வரக்கூடிய நிலையில அதையும் வந்து தவறாமல் பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்திருக்காங்க. அதே மாதிரி பெண் காவலர்களை வந்து நியமிக்க தவிர்க்க வேண்டும் முக்கியமான பாதுகாப்பு பணியில. அதே போல முக்கிய பாதுகாப்பு பணிகளுக்கு முன்கூட்டியே தயார் செய்ய வேண்டும் என பல்வேறு உத்தரவிட்டிருக்காங்க. அதே போல மறியல், ஆர்ப்பாட்டம், போராட்டம் போன்ற பணியில் ஈடுபடுறதுக்கு அவங்களுக்கு தேவையான பயிற்சியை அறிவுறுத்தி வழங்க வேண்டும் எனவும், கைது செய்யும் போது பொதுமக்கள் தெரியும் அளவிற்கு செய்யாமலும் அதன் மூலம் ஏதாவது பிரச்சனை அளவில் ஏற்படாத வகையில் அவங்க உடனடியாக அடுத்த கட்ட நீதிமன்றத்தில் அவங்களை ஆஜர்படுத்துறது உள்ளிட்ட நடவடிக்கைகள் வழிமுறைகளை வந்து பயன்பற்றணும். சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் மற்றும் சமூக விரோதிகளுக்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கையில தீவிரம் காட்ட வேண்டும். சட்டம் ஒழுங்கு பிரிவில் பணிபுரிவதற்கு தகுந்த துணை காவல் அதிகாரிகளை நியமிக்க வேண்டும். வழக்குகளை தண்டனை பெற்றுத் தருவதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என காவல்துறையினருக்கு பல்வேறு அறிவுரைகளை வலியுறுத்தி இந்த உயர் அதிகாரம் மூலம் அவர்கள் கீழே இருக்கக்கூடிய காவல் நிலைகளை இதை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என ஏடிஜிபி வந்து அறிவுறுத்தியிருக்காங்க.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.